வணக்க நண்பர்களே, இந்தியா ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கப்பை அடிச்சிட்டாங்க. சும்மா வெறித்தனமா இருந்தது இந்த மேட்ச். இந்த ஒரு சந்தோஷம் சொல்ல கூட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம் நேற்று நைட்டு. அந்த அளவுக்கு இந்தியா ஒரு வெறித்தனமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்தியாவுக்கு ஒரு கோப்பையை ஒன்பதாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பையை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த சந்தோஷம் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியாவுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாங்க. என்ன சொல்லணும், பாகிஸ்தான் ஒரு அனல் பறக்கும் மேட்சாக இருந்தது. ஸ்டார்டிங்லேயே மூணு விக்கெட் எடுத்து இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடியை போட்டு இந்தியா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஆட்டுக்கு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் இந்தியாவில் கம்பேக் பண்ண முடியாது. ஏன்னா top order Abhishek Sharma wicket போச்சுன்னா இந்தியாவால் என்ன பண்ண முடியும்? மிடில் ஆர்டர் போ இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இந்தியா சொதப்புனாங்களே, என்ன பண்ண போறாங்கன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்தியாவுக்கு ஒரு புதிய ஹீரோவா திலக் வர்மா இன்னைக்கு வந்து திகழ்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா இந்த மேட்சை எப்படி ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோப்பையை ஜெயிச்சாங்க, யார் யாரோட பங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முக்கியமான வந்து இன்னைக்கு மேட்ச்ல இருந்திருக்கு, எல்லாமே தெளிவாக நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம Chandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. வாங்க வீடியோக்குள் போயிடலாம். ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியா கம்ஃபர்டபுளாக வாங்கல இல்லைங்க, கம்ஃபர்டபுளாக வாங்கவே இல்லை. போராடி தான் இந்த மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச பாகிஸ்தான் அணியோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். விக்கெட்டே இழக்காம மொதல் விக்கெட்டுக்கு பத்து ஓவருக்கு எண்பது ரன், ஒரு விக்கெட் கூட லாஸ் பண்ணவே இல்லை. ஒரே மொதல் விக்கெட்டே பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரனுக்கு தான் அவங்களோட மொதல் விக்கெட்டே போச்சு. ப்ளஸ் அனல் பறக்க ஆட்டமாக இருந்தது. இந்தியாவோட பவுலிங் யூனிட்டை பிரி பிரினி பிரிக்க ஆரம்பித்தாங்க. ஓகே, இந்தியாவோட பவுலிங் யூனிட்டை பிரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஏன் இந்தியாவோட மேஜிக்கே நடக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மொதல் விக்கெட்டை இழந்த பாகிஸ்தான் அணி நூற்றி பதிமூணாவது ரன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டையும் இழந்தாங்க. நூற்றி பதிமூணுக்கு ரெண்டாவது விக்கெட்டை இழந்த பாகிஸ்தான் நூற்றி நாற்பத்தாறு ரன்னுக்கு வெறும் ரெண்டு இதுக்கும் ரெண்டு ரன்னுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு ரன்னுக்கு ஒம்பது விக்கெட்டை வந்து இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க பாகிஸ்தான். ஒரு கட்டத்தில் எண்பது ரன்னுக்கு விக்கெட் லாஸே இல்லாமல் இருந்தாங்க. பத்து ஓவருக்கு எங்கேயோ போய் நினச்ச ஸ்கோரு இரநூறு ரன்னுக்கு மேலே இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் அடிக்க போகிறாங்க. இந்தியா அவ்வளோதான், இந்த ஆசிய கோப்பை அவ்வளோ கனவு முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, பும்ரா, அக்சர் பட்டேல்னு சும்மா பவுலிங் இந்தியாவோட பவுலிங் விட்டு பயங்கரமாக மேஜிக் பண்ண ஆரம்பித்தாங்க. பாகிஸ்தானோட பேட்டிங்கை சுக்கு நூறாக சிதைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ப்ளஸ் ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஜி டிஜிட் ரன்னுக்கு வரவே முடியல. எல்லாத்தையும் போட்டு கொலாப்ஸ் பண்ணி இந்தியாவோட பவுலிங் யூனிட் சும்மாவாடா அப்படின்ட்டு வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு இந்த மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மேட்சை நல்லா கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க. ஓகே, நூற்றி நாற்பத்தாறுக்குள்ளே டிஃபெண்ட் பண்ணாங்க. இந்தியாவோட பவுலிங் வந்து பக்காவாக இருந்துன்னு சொல்லலாம். ஈஸியாக நினச்சா நூற்றி நாற்பத்தாறு தானே, நாங்கள் ஈஸியாக அடிச்சிடுவோம், எங்கள்கிட்ட அபிஷேக் சர்மா இருக்காரு அப்படின்ட்டு சும்மா கெத்த காலரை தூக்கி விட்டு வீர நடையோட பேட்டிங் பிடிக்க ஆரம்பித்தோம். அங்கே தான் வச்சாங்க செக்கு. பாகிஸ்தானை இந்தியாவுக்கு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பித்தாங்க. நம்மளோட இன்ஃபார்ம் பேட்டரான அபிஷேக் சர்மாவை ஸ்டார்டிங்லேயே விக்கெட்டை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ், நம்மளோட சுப்மன் கில் அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு ஒரு மூணு விக்கெட்டை ஃபஹீம் வந்து பார்த்தீங்கன்னா தொக்கா தூக்க ஆரம்பிச்சாரு. ஸ்லோ பால் தாயா, ஃபாஸ்ட் பவுலிங்கே போடல, எல்லா பாலும் நக்கிள் பால் ஸ்லோ பாலாக போட்டு நம்மளோட டாப் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா மெயினான அபிஷேக் சர்மாவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே தூக்குறாங்க. இருபது ரன்னுக்கு மூணு விக்கெட்டு முடிஞ்சு போச்சுடா சாமி, இந்தியாவில் தான் இந்த வருஷம் கப்பு நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போதான் ஹீரோ இந்த மேட்சோட ஃபைனல் மேட்சோட ஹீரோ என்ட்ரி கொடுத்தாரு திலக் வர்மா. என்ன மேட்சடா சாமி, மூணு விக்கெட் இழந்ததுக்கு அப்புறம் தனது அப்படியே சரியான மெச்சூரிட்டி, கேம்னா இப்படிதான் விளையாடணும் அப்படின்ட்டு மெச்சூரிட்டி காமிச்சாரு. அந்த நேரத்துல அடிச்சு ரன்ஸ் தான் இல்லையே, மூணு விக்கெட் விட்டாங்க, இருபது ரன் ஆச்சு. இருபது ரன்னுக்கு மூணு விக்கெட் வந்து தத்தளிச்சுட்டு இருக்கும்போது இந்தியா கிட்ட ரன்ஸ் இல்லாம இருக்கும்போது இவர் அடிச்சு விளையாடாம அந்த இடத்துல செம்மையான ஒரு மெச்சூரிட்டி காமிச்சாரு. பொறுமையா விளையாடுவோம், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணுவோம், அப்ப தான் ரன்னு தனக்கு தானா தேடி வரும்னு சரியான ஒரு முடிவு எடுத்தாரு. அவருக்கு பக்க பலமா நல்ல ஒரு ஆங்கரிங் ரோல் பண்ணுவது சஞ்சு சாம்சன், சிவம் துபே இவங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவருக்கு நல்ல ஒரு ஆங்கரிங் ரோல் பண்ணாரு. அதை பயன்படுத்திக்கிட்ட அழகா திலக் வர்மா அழகா ரொட்டேட் பண்ணி சிங்கிள்ஸ் பவுண்டரி ரொட்டேட் சிங்கிள்ஸ் அப்படின்ட்டு அழகா ரொட்டேட் பண்ணி எடுத்துட்டு போனார் கேமை. கடைசி வரைக்கும் கேமை எடுத்துட்டு போனாருங்க. கடைசி ஓவரில் ஈஸியாக இந்த மேட்ச் வந்து முடிச்சாருன்னு சொல்லலாம். ஹீரோ ஆஃப் the மேட்ச்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மா சொல்லி ஆகணும். இந்தியாவை இன்னைக்கு வெற்றி பாதைக்கு கொண்டு போன ஒரே மனுஷன் திலக் வர்மா, அதுக்கு பக்கபலமாக இருந்தது. அண்டு சஞ்சு சாம்சன், சிவம் துபே இவங்களையும் நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். பேட்டிங்ல இன்னைக்கு வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலை, ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்ல ஸ்ரீலங்காக்கு எதிராக இந்தியா இதே மாதிரி தான் சச்சின் சேவாக்கோட விக்கெட்டை இழந்துகிட்டு தத்தளிச்சும் போது கௌதம் கம்பீர், எம் எஸ் தோனி, யுவராஜ் சிங் இவங்கெல்லாம் இழுத்து பிடிச்சி கேமை வந்து முடிச்சு கொடுத்தாங்க, வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஃபைனல்ல திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், சிவம் துபே மூணு பேரும் ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணி ஸ்கோரை எடுத்துட்டு போய் இந்தியாவுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் நமக்கு மரண பயத்தை காமிச்சாலும் இந்தியா அதை அழகா ஹேண்டில் பண்ணி ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி வெற்றியை வந்து தேடி கொடுத்துருக்காங்க. இந்த வெற்றியோட முக்கியமான பங்கு இப்போ ஃபைனல் மேட்சை பொறுத்த வரைக்கும் பவுலிங்கில் பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட பவுலிங் பக்காவாக இருந்தது. குல்தீப் யாதவ் நாலு விக்கெட் எடுத்திருந்தார், வருண் சக்கரவர்த்தி, அக்ஷர் பட்டேல், பும்ரா அப்படி ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அவங்க பவுலிங்கில் ஹீரோவாக இருந்தாங்க இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும். பேட்டிங்கில் திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், சிவம் துபே விட்டு ஹீரோவாக இருந்தாங்க. இருந்தாலும் இந்த மேட்ச்சில் இவங்கெல்லாம் இருந்தாலும் இந்தியா இந்த அளவுக்கு ஃபைனல் வர்றதுக்கு முக்கியமான ஒரே ஒரு பிளேயர் யாரு அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் நான் வந்து அபிஷேக் சர்மா சொல்லுவேன். அபிஷேக் சர்மா தான் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே வந்து ஹீரோவாக இருந்திருக்காரு இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். அவரோட ஸ்டார்ட் தான் இந்தியாவுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் கிடைச்சிருக்கு. இந்தியா வெற்றி பெறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அவர் இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே சரியான பர்ஃபார்மன்ஸ், டெரிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. கடைசி மேட்ச் ஃபைனலில் அஞ்சு ரன்ல தனது விக்கெட்டை இழந்தாலும் அவர் வந்து இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே அவர் தான் நான் ஹீரோ அப்படின்னு சொல்லுவேன். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வெற்றிக்கு இவரோட பங்கு இருந்திருக்கு. இன்னைக்கு அவர்கிட்ட அந்த பெரிய அளவில் பங்களிப்பு இல்லாட்டியும் இந்தியாவுக்கு சரியான பங்களிப்புங்கிறது டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியா ஒன்பதாவது முறையாக ஃபைனலில் வந்து ஒன்பதாவது முறையாக கப்பை அடிச்சிருக்காங்க. இந்த வெற்றி எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மேட்ச் கூட சோக்கல, ஒரு மேட்ச் கூட லீக் ஸ்டேஜில் மூணு மேட்ச் வச்சாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் ஃபோரில் மூணு மூணு மேட்ச் வச்சாங்க. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலில் ஒரு மேட்ச், கண்டினியூவாக வெற்றிங்கிறத பெற்றிருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு வெற்றி ஏழு வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. இந்திய வெற்றியை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? Hero of the match India வெற்றி பெறதுக்கான முக்கியமான காரணமாக இருந்தவங்க இவங்க தாங்க. இந்த சீசன் ஃபுல்லாகவே மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் இந்தியாவுக்கு வெற்றிக்கு முக்கியமான காரணமாக இருந்தவங்க இந்த மூணு பவுலிங்லேயும் ப்ளஸ் பேட்டிங்கில் திலக் வர்மா இவங்க தான் இருந்திருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் எப்படி இந்த வெற்றியோட மகிழ்ச்சியை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காமல் நம்மளோட Chandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஒரு நண்பர்களே. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறேன், லைக் பண்ணால் இன்னமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணலாம். Bye bye friends.